Tube Tamil வணக்கம். அதிகாலை வெளியாகி இருக்கும் முக்கிய செய்திகள். உக்ரேனிய போர்க்களத்தில் ரஷ்யா தன்னுடைய மொத்த படைகளில் 9,50,000 பேர் வரை இழந்திருப்பதாக பிரிட்டனினுடைய உளவு பிரிவு எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவு செய்திருக்கின்றது. இந்த 9,50,000 பேர் எல்லோரும் மரணமடைந்தது அல்ல, படுகாயம் மரணம் இரண்டும் இணைந்து இந்த தொகை வருகின்றது என்றும் இவர்கள் இனிமேல் போர்க்களம் வர முடியாது என்றும் கூறியிருக்கின்றது. அதேவேளை ரஷ்யாவினுடைய உளவு பிரிவில் மட்டும் 1,60,000 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள் என்றும் இந்த மூன்றாண்டு கால போரில் ரஷ்யாவினுடைய இழப்புகளில் இது பெரும் இழப்பு என்றும் சுட்டிக்காட்டி இருக்கின்றது. அதேவேளை ரஷ்ய அதிபர் மே மாதம் 9ஆம் திகதி ஜெர்மனிய நாஜிகளை வெற்றி கொண்ட வெற்றி தினத்தை கொண்டாட இருக்கின்றார். இதற்காக உலகத்தில் ரஷ்ய ஆதரவு தலைவர்கள் பலர் ரஷ்யாவிற்கு வர இருக்கின்றார்கள். எனவே ரஷ்ய அதிபர் 3 தினங்கள் யுத்த நிறுத்தத்தை அறிவித்து 11ஆம் திகதி மறுபடியும் யுத்தம் ஆரம்பிக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி இதை முற்றாக நிராகரித்திருக்கின்றார். இதற்கு பதில் உரைத்த ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபராக இருந்த டிமிட்ரி மெட்வெடேவ், உலக தலைவர்கள் மொஸ்கோவிற்கு வருகின்ற நேரம் உக்ரைனினுடைய தாக்குதல்கள் ஏதாவது ஏடா கூடமாக நடக்குமாக இருந்தால் அதன் பின்னர் 10ஆம் திகதி காலையில் உக்ரைனினுடைய தலைநகரம் கியேவ் இருக்குமா இல்லையா என்பதை கண்விழித்து பார்த்தால் இருக்காது என்றும் கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். எனவே உக்ரைனும் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தை மேசையில் உட்கார்ந்து பேசக்கூடிய அளவிற்கான மனோநிலையில் அடியோடு இல்லை என்பது இந்த செய்தியின் மூலமாக தெரிய வருகின்றது. 2025ஆம் ஆண்டின் வலி தரும் இந்த யுத்தத்தை தொடர்வதா இல்லையா என்ற கேள்வி ஒரு புறம் இருக்க, இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும், 2 ஸ்டேட் தீர்வை பாலஸ்தீன மக்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் பிரிட்டன் கடும் அழுத்தம் கொடுத்திருக்கின்றது. காரணம், இஸ்ரேல் இப்பொழுது அவசர அவசரமாக ரிசர்வ் படையில் இருந்த பல்லாயிரக்கணக்கானவர்களை மீண்டும் பணிக்கு அழைத்துக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தாக்குதல் எங்கோ விரிவாக்கமடைய போவதன் அடையாளமாக இது இருப்பதனால் இந்த கருத்தை பிரிட்டன் வெளியிட்டிருக்கின்றது. பிரிட்டனினுடைய அழுத்தம் இஸ்ரேலின் மீது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் கான் யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 15 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இதற்கு முன்னதாக வெள்ளிக்கிழமை அன்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஜபாலியா பகுதியில் 12 பேர் மரணமடைந்திருந்தார்கள். இப்பொழுது அந்த எண்ணிக்கை 23ஆக உயர்வு கண்டிருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு உள்ளே ஹமாஸ் உள்நுழைந்து தாக்குதலை நடத்தி 1200 பேரை கொன்ற சம்பவத்திற்கு பதிலடியாக இஸ்ரேலினுடைய உளவு பிரிவு தலைவர் சின் பெட் எதிர்வரும் ஜூன் 15ஆம் திகதி பதவியிலிருந்து விலகி செல்லுகின்றார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலை சரியாக அடையாளம் காண தவறியமையால் இந்த வெளியேற்றம் நடைபெறுகின்றது. ஜெர்மனியினுடைய உளவு பிரிவு தகவல் முழு ஐரோப்பாவையும் கதிகலங்க வைத்திருக்கின்றது. ஜெர்மனியில் இருக்கின்ற AFD கட்சி பெர்லின் சுவரை மீண்டும் கட்ட வேண்டும் என்று கூறியிருப்பது மிகப்பெரிய கடும்போக்குவாதம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஜெர்மனியினுடைய உளவு பிரிவு 1000 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. AFD கட்சி ஓர் அரசியல் கட்சியாக இல்லை, ஜனநாயகத்தை சீரழிக்கின்ற நாசகார கடும்போக்குவாதத்தை கொண்ட கட்சியாக இருப்பதாக அடையாளமிடப்பட்டிருக்கின்றது. இப்போது புதிதாக பதவிக்கு வர இருக்கின்ற புதிய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ச் இந்த கட்சியினுடைய ஆதரவிலேயே பதவிக்கு வருகின்றார் என்றாலும் அவர் இது குறித்து வாயே திறக்கவில்லை. இந்த கட்சிக்கு 20% ஜெர்மனியர்கள் வாக்களித்திருந்தார்கள். ஆகவே இந்த கட்சியை வைத்திருப்பதா விலத்துவதா என்பது கேள்விக்குறி. இந்த கட்சியை தடை செய்வாராக இருந்தால் இப்போதைய சான்சலர் ஆட்சி நடத்துவதிலும் சிக்கல் இருக்கின்றது. எனவே ஜெர்மனியில் கடும்போக்குவாதம் வளர்ந்து செல்லுகின்றது. இத்தகைய ஒரு கடும்போக்குவாத கட்சியை இப்பொழுது ஈலன் மாஸ் போன்றவர்கள் இந்த கட்சியை ஜெர்மனியை மீட்டெடுக்கும் என்று கூறியிருந்தார்கள். இன்று இவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் தவிடுபொடியாகி தூர பார்வையற்ற அரசியல் சிந்தனையாளர்கள் என்பதை இந்த கட்சி இவர்களுக்கு உணர்த்தி இருக்கின்றது என்று கட்டுரைகள் வெளியாகி இருக்கின்றன. இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் ஜெர்மனியை வெற்றி பெற்ற ரஷ்யாவினுடைய 80வது ஆண்டு கால பகுதியானது வெற்றி விழாவாக கொண்டாடப்பட இருக்கின்ற நிலையில் ரஷ்ய அதிபரனுடைய 3 நாள் யுத்த நிறுத்தமானது பலத்த தாக்குதல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை உக்ரைனிய அதிபரனுடைய செயல் காட்டுகின்றது. அமெரிக்காவினுடைய பிரபல கோடீஸ்வரர்களில் ஒருவராகிய வாரன் புஃபெட் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆரம்பித்த வரி போர் மிகவும் தவறானது என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் சுருக்கமடைந்திருக்கின்றது, இந்த வரி போர் எந்த வெற்றியையும் தரவில்லை என்று கூறியிருக்கின்றார். மறுபுறம் பாப்பரசரனுடைய படத்தை அமெரிக்க அதிபர் பாப்பரசர் போல வேடமிட்டிருக்கின்ற AI தொழில்நுட்பத்தில் செய்யப்பட்ட படத்தை அமெரிக்க அதிபர் தன்னுடைய ட்ரூத் சோசலில் தரவேற்றம் செய்திருப்பதானது இத்தாலியில் பலத்த எதிர்ப்பை சந்தித்திருக்கின்றது. காலம் சென்ற பாப்பரசரை கொச்சைப்படுத்தும் ஒரு செயல் என்று இத்தாலிய அரசியல்வாதிகள் டொனால்ட் ட்ரம்பின் மீது கடும் சீற்றமடைந்திருக்கின்றார்கள். ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் இப்போதைய ஆளும் கட்சியினுடைய பிரதமர் அண்டனி அல்பனீஸ் வெற்றி பெற்றிருக்கின்றார். அமெரிக்க அதிபரனுடைய உதவியாளர்களாகிய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ மற்றும் DOGE தலைவர் ஈலன் மாஸ், அதைத் தொடர்ந்து உப அதிபர் JD vans ஆகிய மூவரும் ஜெர்மனியினுடைய AFD கட்சி தொடர்பாக கூறிய கருத்து இப்பொழுது பிசுபிசுத்த நிலையில் அந்த கட்சி ஜெர்மனிய அடிப்படை சட்டத்திற்கு எதிரானதாக வருகின்றது. ஜெர்மனியில் இவ்வாறான கடும்போக்குவாதம் எந்த இடத்தில் இருந்தாலும் அது தடுக்கப்பட வேண்டியது என்று அடிப்படை சட்டம் கூறுகின்றது. இப்படியான நிலையில் ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற மேற்கு நாடுகள் மிக நெருக்கடியான ஒரு சூழ்நிலையை சந்தித்திருக்கின்ற ஒரு நிலையில் ரஷ்யாவினுடைய கொண்டாட்டங்களும் சிக்கலை சந்திக்கின்ற ஒரு நிலையில் முற்றுமுழுதான ஒரு சூறாவளியினுடைய அடையாளமாக இன்றைய காலை செய்திகள் காணப்படுகின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசேதுரை. வணக்கம் உறவுகளே.